ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு அல்டிமேட்டான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்தி வந்து நம்ம ரியாவோட ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் மதுவுக்கு வந்து ஃபோன் போட்டு, இங்கே பாருங்கள், எப்படியாச்சும் ரியா வாயாலேயே உண்மையை வரவழைச்சு அதை வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பி விடுங்க அப்படின்னு சொன்னது, கண்டிப்பாக சார் நான் அனுப்பி விடுறேங்கிற மாதிரி சொல்லிட்டு மது வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. எங்கே பார்த்தோம்னா நம்ம ரியா வந்து ரூம்ல இருந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, அப்படி இந்த கார்த்தி என்ன திட்டம் போட்டிருப்பா அப்படின்னு. அப்படின்னு பார்த்து நம்ம மது வந்து ரியாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இப்போ எதுக்கு நீ தேவையில்லாம எனக்கு ஃபோன் எடுத்தேங்கிற மாதிரி ரியா வந்து டென்ஷன் ஆகி கத்துறாங்க. இங்க பாரு ரியா, நான் சாக போறேன் அப்படின்னு சொன்னதும் ரியா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. உனக்கு என்ன பைத்தியமா? ஆமா, இப்போ எதுக்கு நீ சாக போறதை என்கிட்ட சொல்லிட்டு இருக்க? நீ சாவு இல்லைன்னா வாழு, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு ரியா வந்து சொன்னதும், இங்க பாரு, நான் சாகிறதுக்கு முன்னாடி உன்னை பார்த்து பேசணும்னு சொல்றேன், ஸோ உடனே கிளம்பி நான் சொல்ற இடத்துக்கு வா அப்படின்னதும், நீ சொன்னா நான் உடனே வந்துருமா? இங்க பாரு, நீ செத்துப்போ, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, ஸோ அதனால என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, நான் போனை வச்சிட்றேன் அப்படின்னு சொன்னதும், ஓஹோ அப்படியா, சரி, நீ வரலன்னு சொன்னா கண்டிப்பா நீ என் சாவுக்கு நீ தான் காரணம்னு எழுதி வச்சுட்டு சாவ அப்படின்னு சொன்னதும் ரியா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்கா? இங்க பாரு, நான் சொன்ன சொல்ல மீற மாட்டேன், இனி வாழ்ந்து நான் என்ன பிரயோசனம், அதனால நீ உடனே கிளம்பி வர, அப்படி இல்லைன்னா அடுத்த நொடியே என் சாவுக்கு நீ தான் காரணம்னு எழுதி வச்சுட்டு நான் செத்துருவா அப்படின்னு சொன்னதும், சரி வார அப்படின்னு சொல்லிட்டு ரியா என்ன பண்றாங்கன்னா அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு வீட்டுல இருக்கிற யாருக்கும் தெரியாம வந்து கார் எடுத்துட்டு எஸ்கேப் ஆகுறாங்க. இதை வந்து கார்த்தி வந்து பார்த்துடுறாங்க. உடனே மதுவுக்கு ஃபோன் போட்டு ரியா வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ எப்படியாச்சும் அவங்க கிட்ட இருந்து உண்மையை வரவழைச்சு உடனே எனக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொன்னதும், கவலைப்படாதீங்க கார்த்தி, நான் பக்காவா எல்லாத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மது வந்து ரியாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மது அங்க இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. ஆமா, இப்ப எதுக்கு பைத்தியக்காரத்தனமா சாக போறேன், அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்கேன், இங்க பாரு தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காத அப்படின்னதும், இங்க பாரு ஃபர்ஸ்ட் நான் சொல்றத நீ கேளு, நீ மட்டும் ஒழுங்கு மரியாதையா நான் கேட்கிற கேள்விகளுக்கு பதில சொல்லலைன்னா கண்டிப்பா நீ போனதுக்கு அப்புறமா என் சாவுக்கு நீ தான் காரணம்னு நான் எழுதி வச்சுட்டு செத்துருவா அப்படின்னதும் ரியா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. சரி இப்போ உன் கேள்விகளுக்கு என்ன வேணும் சொல்லுங்கிற மாதிரி கேட்டதும் உடனே நம்ம மது வந்து அவங்க வீடியோ வந்து ஆன் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ ரியா கிட்ட வந்து நம்ம மது வந்து, இங்க பாரு உண்மையை சொல்லு, நீ பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே ஆனந்த வந்து கல்யாணம் பண்ண அப்படின்னு கேக்குறாங்க. ஏய், இது என்ன பொது கேள்வி? ஆமா, நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணேன், அது மட்டும் கிடையாது, அந்த சொத்து வந்து நல்லபடியா என் கைக்கு வந்ததும் ஒட்டுமொத்த பேரையும் வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிருவா, அதுக்கப்புறமா அந்த வீட்டுல என்னோட ராஜாங்கம் தான், ஃபர்ஸ்ட் அந்த தீபா காத்தியை தான் விரட்டி அடிப்பா, அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா விரட்டி அடிச்சிருவேன். ஸோ அந்த பெருசுங்க ரெண்டையும் காலப்போக்கில் நானே என் கையாலே கொண்டு போட்டுருவேன். அதுக்கப்புறமா அந்த வீட்டில் என்னோட ஆட்சி தான். ஆமாண்டா, பணம் தான் பெருசு, சொத்து தான் பெருசு. சொத்துக்காக நான் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவேன். ஏன் உனக்கு தெரியாதா? நம்ம குழந்தைய எத்தனை வாட்டி நான் ஆபாசம் பண்ணிருப்பேன், அப்போவே உனக்கு புரிய முடியாதா? நான் பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்னு. இங்க பாரு, இந்த மிரட்டுற வேலை என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு ரியா வந்து செம டென்ஷன் ஆகி கத்திட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து வீடியோ பண்ணிட்டு இருக்காங்க.